Hi students, welcome to Muppadai Training Academy. Forest notification, ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வருதா? ஆனுவல் பிளானரில், TNPSC ஆனுவல் பிளானரில் ஒரு சஸ்பென்ஸாக ஃபாரஸ்டோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ், அதாவது எந்த மாதம் வெளிவரும், எப்போ டென்டேட்டிவ் எக்ஸாமினேஷன் எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ அது குறித்து நம்ம ஆல்ரெடி வந்து போன வருடமே வந்து ஒரு 10 மந்த்ஸ் முன்னாடியே வந்து நம்ம FORESTER எக்ஸாம் குறித்து கொஞ்சம் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து கடந்த ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக வந்து வீடியோவும் போயிட்டு இருக்குது. ஃபுல் டீட்டெயில் பார்த்துருப்பீங்க. அதை தாண்டி நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க, ஓகேங்களா? அதுக்கும் ஒரு விளக்கமாகவும் நான் இது சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோட மெயின் கண்டென்ட் என்ன, TNPSC வந்ததுனால என்னென்ன மாற்றம் எல்லாம் நிகழும், ஓகேங்களா? என்னென்ன மாற்றம் நிகழும் நம்ம சொல்ல போறது கிடையாது. TNPSC என்ன பேட்டர்ன், ஓகேங்களா? TNPSC எப்படி இருக்குது, TNFUSRC எப்படி இருக்குது, அது ரெண்டுக்குரிய ஒரு டிஃபரன்ஸா நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? ரைட். இப்போ மெயினா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த தேர்வு படிக்கிறது ரொம்ப கடினம் அப்படி கிடையாது, சரிங்களா? இதுக்கு முன்னாடி இந்த தேர்வை எளிமையா, அதாவது மற்ற எக்ஸாமோட இதை எளிமையா கிளியர் பண்ணிட்டு போனவங்களும் இருக்காங்க, சரிங்களா? அதனால வந்து எல்லாருமே வந்து இந்த டிஃபென்ஸ் செக்டார் போனவங்க, யூனிஃபார்ம் போடணும் விரும்புறவங்க படிக்கலாம், ஓகேங்களா? நார்மலாக குரூப் 4 இந்த மாதிரி குரூப் 2 இது படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும் இருக்கிறவங்க தாராளமாக படிக்கலாம், சரிங்களா? ஒரு நல்ல ஒரு ஜாப், ஓகே ரைட். இப்போ என்ன மாற்றங்கள் ஏற்படும், ஓகேங்களா? நம்ம என்ன மாற்றங்கள் ஏற்படும் சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியா வச்சே தான் முடிக்க போறோம். வீடியோ ஃபுல்லாகவும் சொல்ல போறது கிடையாது, நீங்களே புரிஞ்சுக்குவீங்க, சரிங்களா? TNPSC அதான் TNPSC cross, அதாவது இன்ட்டு TNFUSRC போட்டிருக்கு. அப்போ இதுல என்ன மாதிரியான எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க இவங்க வந்து இதுல வைக்கிற ஒரு சில விஷயங்கள் தான் டிஃபரன்ஸ் இருக்கும், ஓகேங்களா? இப்போ டேபிள் மாதிரி போட்டிருக்கேன், உங்களுக்கு பார்க்கும்போதே புரியும், சரிங்களா? ஒரு 8 பாயிண்ட் கிட்ட, ஓகேங்களா? இது ஒரு டேபிள், அடுத்த ஸ்லைட்ல அடுத்த ஒரு டேபிள் இருக்கு, ஓகேங்களா? அந்த ரெண்டு டேபிள்ல நீட்டா கிளியர் கட்டா நம்ம முடிக்கலாம், ஓகேங்களா? ரெண்டு இருக்க டிஃபரன்ஸ் பாருங்க. இந்த சைடு TNPSC, இந்த சைடு TNFUSRC, ஓகேங்களா? எக்ஸாம்ல இருந்து ரிசல்ட் விடுறதுல இருந்து அதே மாதிரி பட்ட ஆன்சர் கீ விடுறது எல்லா விஷயத்தையும் டச் பண்ணி சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? TNPSCக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் TNPSC பொறுத்த வரைக்கும் பாருங்க, அவங்க OMR based test தான் வைக்கிறாங்க, ஓகேங்களா? இன் சம் கேசஸ் CBT வச்சிருக்காங்க. நான் CBT வைக்கவே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். TNPSC CBT வச்சிருக்காங்க. ரீசெண்ட் கடந்த 2 வருஷமா அவங்களும் CBT தான் இறங்கிட்டாங்க, ஓகே. அசிஸ்டன்ட் ஜெயிலர் வச்சிருக்காங்க, ஜெயிலர் எக்ஸாமினேஷன் வந்து CBT தான் வச்சாங்க, ஓகேங்களா? இன் சம் எக்ஸாம்ஸ் மட்டும் TNPSC கம்மியான எக்ஸாம் அப்ளை பண்றவங்களுடைய கவுண்டிங்கை பொறுத்து CBT வச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஆனா மேக்சிமம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது நம்ம குரூப் 4, குரூப் 2, குரூப் 1, அப்புறம் வந்து ஸ்டாட்டிஸ், இந்த மாதிரி மெயினா அதிகமான பேர், ஏன்னா இது வந்து அதிகமான பேர் இப்போ எழுதுவாங்க TNFS, forest guard, watcher, forester, ஓகேங்களா? அதனால இவங்க OMR based examination வைப்பதற்கான சாத்தியக்கூறு தான் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? அப்போ இவங்க ஜென்ரலாவே TNPSC OMR base தான் வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனா TNFUSRC இதுக்கு முன்னாடி லாஸ்டா வச்சதுல கார்டுல என்னதான் பண்ணிருக்காங்கன்னா CBT தான் வச்சிருக்காங்க. என்ன சார் CBT அப்படின்னா பழைய வீடியோல சொல்லியிருந்தேன், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். ஓகேங்களா? சிஸ்டத்துல தான் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? TNUSRB PC SI எழுதுனவங்க தான் சிஸ்டத்துல உட்காந்து எழுதிருக்க மாட்டேங்க. அதுக்கு பிராக்டிஸ் தனியாக கொடுத்துட்டா ரொம்ப பயப்பட வேணாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஏன்னா நம்ம ஊர்ல வந்து கம்ப்யூட்டர் லிட்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல ரொம்ப பயப்படுற அளவு கிடையாது, நல்லா வந்து ஓரளவுக்கு அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஊர்ல 12th முடிச்சது லேப்டாப் கொடுத்துடுறாங்க. கம்ப்யூட்டர்ங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு காலத்துல ஒரு 10 வருஷம் முன்னாடி வந்து ரொம்ப பயப்படுற மாதிரி இருந்தது, அதை யூஸ் பண்ணி தெரியாம. இப்போ அப்படிலாம் கிடையாது, எளிமையா எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் நம்ம பிராக்டிஸ் கொடுக்குறோம், பிராக்டிஸ் கொடுக்காம தான் கிடையாது. கம்பல்சரி வந்து ஒரு கம்ப்யூட்டர்ல வச்சு எக்ஸாமினேஷன் எப்படி நடக்குமோ அதே மாதிரி ஒரு சின்ன அளவுக்கு உங்களுக்கு டெமோ மாதிரி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஒன்றும் பயப்பட வேணாம். CBT இருக்கனால பயப்பட வேணாம். ஓகேங்களா? ஆனா என்ன நன்மை என்ன தீமை இருக்குன்னு நான் சொல்றேன். சரிங்களா? ரைட். ஆனா மெயின் டிஃபரன்ஸ் இவங்க அதிகபட்சம் OMR தான் வைப்பாங்க, வச்சாங்கன்னா இவங்க CBT வச்சிருவாங்க. ஓகேங்களா? இவங்க கிட்ட போயிருந்தால். ஓகே, அடுத்து இப்ப TNPSC ஜென்ரலா என்ன படிக்கிறாங்கன்னா எல்லா டெஸ்ட்லையும் தமிழ் பிளஸ் 10 யூனிட்ஸ் தான் அவங்களுடைய சிலபஸ். அவங்களுடைய எந்த எக்ஸாம் நீ சிலபஸ் எடுத்து பார்த்துட்டேனாலும் குரூப் 4 இருக்கட்டும், குரூப் 2 இருக்கட்டும், ஓகேங்களா, குரூப் 1 கூட இருக்கட்டும், ஓகேங்களா, எல்லாத்துக்கும் என்னதான் வச்சிருக்காங்க அப்படின்னா Tamil plus 10 unit syllabus. Okay, 10 unit என்ன இருக்கும்? சயின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ், மேக்ஸ் இருக்க போது, அப்புறம் வந்து யூனிட் 8, யூனிட் 9, இந்த மாதிரி ஒரு 10 செட் ஆஃப் யூனிட்ஸ் வந்து இவங்க வச்சிருக்காங்க. ஒரு சில நேரங்கள்ல அந்த தமிழோடைய மார்க்கை வந்து கவுண்ட் பண்றாங்க, அதாவது மார்க்கோட சேர்த்துக்கிறாங்க. ஒரு சில நேரத்துல ஜஸ்ட் எலிஜிபிலிட்டியா மட்டும்தான் வச்சுக்குவாங்க. ஓகே, 40% எடுத்தா போதும். அதாவது 40%, 40 மார்க்ஸ் கிடையாது, 40% எடுத்துட்டீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி கிளியர், உங்களுக்கு இந்த பார்ட் வந்து திருத்த ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து TNPSC உடைய பேட்டர்ன் இப்படிதான் வச்சிருக்காங்க. ஆனா TNFUSRC இதுக்கு முன்னாடி எப்படி வச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய சிலபஸ் வந்து ஒரு 8 யூனிட்ஸா பிரிச்சிருக்காங்க. ஓகே, இன் சம் கேசஸ் TNPSC இந்த சப்ஜெக்ட் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் இருக்கும்ல, for example statistical service examination. இப்போ அதுல வந்து அவங்களுடைய சப்ஜெக்ட் ஒன்று இருக்கும், மேக்ஸ் இருக்கும், எக்கனாமிக்ஸ் இருக்கும், அதை கம்பல்சரி எழுதணும் அவங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து ஜென்ரலா இருக்கக்கூடியது தமிழ் பிளஸ் GS அப்படின்னு சொல்லுவாங்க இதை. சரிங்களா? ஆனா இங்க அந்த மாதிரி தனித்தனியா கிடையாது, எல்லாமே பொதுவா. ஓகேங்களா? தமிழ் இருக்குது, அது கூடயே சயின்ஸ், அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே சேர்த்து மொத்தமா 8 யூனிட்ஸ் தான் இதுக்கு முன்னாடி இருந்தது. சார் அப்போ இவங்க கிட்டே இருந்திருந்தா தமிழ் எலிஜிபிலிட்டி வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னா நான் வீடியோ சொல்லிட்டேன். இந்த கவர்மெண்ட் புதிய கவர்மெண்ட் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எல்லா தேர்வுகளையும் தமிழ் எலிஜிபிலிட்டி வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தமிழ் எலிஜிபிலிட்டி கட்டாயமா இருக்கும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? நீங்க கட்டாயம் படிச்சுதான் ஆகணும். ஓகே, பாஸ் பண்ற அளவுக்கு தான் படிக்கணும், பயப்பட வேணாம். ஓகேங்களா? நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அது ஆட் ஆகுதா ஆட் ஆகலன்னு நம்ம பாத்துக்கலாம். சரிங்களா? இது TNPSC இப்படி வைப்பாங்க. இங்க வந்து இவங்க வந்து 8 யூனிட்ஸ் வைப்பாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க, TNPSC ஒரு கேள்விக்கு பொதுவாக எப்பவுமே வந்து 1.5 மார்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. ஓகே, 1.5 மார்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இங்க ஒரு கொஸ்டினுக்கு 1 மார்க் தான் வைக்கிறாங்க. ஓகே, இது ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து WATCHER அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு 100 கொஸ்டின் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு 150 ஓகே கொஸ்டின் ஆகும். எல்லாத்துக்கும் ஒரு அது சின்ன சின்ன டிஃபரன்ஸ் ஏற்படும். ஓகேங்களா? ஆனா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு மார்க். ஓகேங்களா? ஆவரேஜா ஒரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு மார்க்கா வந்து விழுது. ஓகேங்களா? இங்க அடுத்து மெயின் டிஃபரன்ஸ், இங்க 200 கொஸ்டின் எக்ஸாமினேஷனுடைய பேட்டர்னே 200 அப்படிங்கிற மாதிரி ரவுண்டா இருக்கும். ஓகேங்களா? 100 தமிழ், 100 வந்து நான் சொன்ன மாதிரி ஜிஎஸ் பிளஸ் மேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த 200 கொஸ்டின் இங்க பேட்டர்ன். இங்க கார்டுக்கு தனியா வாட்சருக்கு தனித்தனியா வச்சிருக்காங்க. ஓகேங்களா? கார்டுக்கு தனி கவுண்டிங், வாட்சருக்கு தனி கவுண்டிங்கா 100, 150 கொஸ்டின். இதே இது FORESTER எழுதுறீங்கன்னா அது வேற, அங்க ரெண்டு பேப்பர் இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி சிலபஸ் ஓகே. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி TNFSRC எப்படி நடத்துறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கே தவிர இப்போ நம்ம இப்படிதான் இருக்குங்கிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த பேட்டர்ன் இருந்திருக்கு, இப்போ இந்த பேட்டர்ன்ல மாறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா TNPSC நடத்துறாங்க. ஓகேங்களா? அப்போ 200 கொஸ்டின் இங்க இருக்குது. ரைட். அடுத்து இது அப்போ 1 2 3 4 டிஃபரன்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்து வரக்கூடியது எல்லாமே ரொம்ப முக்கியமானது, நமக்கு ரொம்ப தேவையானது. அடுத்து பாருங்க, லெஸ் வெயிட்டேஜ் ஆன் சயின்ஸ். எப்பவுமே TNPSC நடத்தக்கூடிய தேர்வுகள்ல வெயிட்டேஜை பொறுத்த வரைக்கும் சயின்ஸுக்கு கம்மியாக வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மொத்தம் 200 கேள்வி இருக்குது அப்படின்னா நல்லா கவனி, 200 கேள்வி இருக்குன்னா அதுல 10க்கும் கம்மியான கேள்விகள் தான் சயின்ஸ்ல இருந்து வரும். ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட நீ பர்சன்டேஜ் அடிப்படையிலே நீ பார்த்துக்கிட்டேன்னா கிட்டத்தட்ட நீ 10% போட்டா 20 கொஸ்டின் வந்துருது. அப்போ 5% ஆஃப் the questions தான் சயின்ஸுக்கு TNPSC வைக்கக்கூடிய கேள்விகள் இருந்து வருது. ஓகேங்களா? மேபி தனியா சயின்ஸை ஒரு டாபிக்கா ஒரு பேப்பரா வச்சுட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அது தனியா சயின்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஆனா இங்க அப்படி கிடையாது. இவங்கள மாதிரியே தான் இவங்களும் மொத்தமா தான் வைக்கிறாங்க. டெஸ்ட் எல்லாமே சேர்த்து ஒரே கொஸ்டினா தான் வைக்கிறாங்க. ஆனா இவங்க வைக்கக்கூடிய டெஸ்ட்ல சயின்ஸோட வெயிட்டேஜ் வந்து ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். ஓகே, அதான் நான் மோர்ங்கிற வார்த்தை போட்டிருக்கேன். ஓகேங்களா? மோர் வெயிட்டேஜ் ஃபார் சயின்ஸ் அப்படின்னா எவ்வளவு வெயிட்டேஜ் சார் அப்படின்னா கிட்டத்தட்ட 33% அபோவ்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய கேள்விகள்ல 3ல ஒரு பங்கு கேள்வி சயின்ஸ் மட்டுமே தான் வரும். அது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி எல்லாமே சேர்த்து சயின்ஸ் மட்டும். 100 கேள்வி கேட்கறாங்களா, ஒரு 30ல இருந்து 35 கேள்வி சயின்ஸ் மட்டுமேப்பா. அப்ப யோசிச்சு பார்த்துக்கோ, 3ல ஒரு பங்கு சொல்லிட்டோம்ல, புரியுதுங்களா? அப்போ 1/3 ஆஃப் கொஸ்டின் சயின்ஸ்க்கு இருக்குது. அப்போ இதுல தான் TNPSC யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்குது. இப்போ TNPSC கேள்வி கொடுக்கும்போது அவங்க மொதல் வைக்கிற மாதிரி குரூப் 4 இந்த பேட்டர்ன்லேயே வச்சிருவாங்களா? ஏன்னா ஃபாரஸ்ட்ங்கிறது வந்து ஒரு சயின்ஸ் ரிலேட்டடான எக்ஸாம்ஸ். ஓகேங்களா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி வைக்கணும். அதனால TNPSC என்ன மாற்றம் கொண்டு வந்தால் என்ன கொண்டு வரலாம், ஒரு தனி பேப்பரா சயின்ஸுக்கு வைக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா எப்படி மேக்ஸுக்கு 25 இருக்குதோ அதே மாதிரி அவங்களே அலாகேட் பண்ணிடலாம். சயின்ஸுக்கு கண்டிப்பா 25 அப்படின்னா ஒரு 30 கொஸ்டின் கம்பல்சரி இருக்குது, இந்த மாதிரி சொல்லலாம். இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் தான். சரிங்களா? இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரது எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் இது. ஓகேங்களா? இதுல ஓகே. அப்ப சொல்லிட்டு லெஸ் வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க, இது அதிக வெயிட்டேஜ். அடுத்து பாருங்க, TNPSC இது வரைக்கும் பிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது இந்த ஃபாரஸ்ட் எக்ஸாமினேஷன்ல 25 கிலோமீட்டரை 4 மணி நேரங்கள்ல ஆண்களுக்கும், பெண்களுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா 16 கிலோமீட்டரை 4 மணி நேரம் வந்து பெண்களுக்கும் நடக்கணும். ஓகேங்களா? நடக்கணும், அவ்வளவுதான். நீ ஓடுறியோ நடக்கிற அது உன்னோட விருப்பம். ஓகேங்களா? மொத்தமா அந்த 25 கிலோமீட்டர் 4 மணி நேரத்துக்கு நடக்கணும் ஆண்களா இருந்தா. பெண்களா இருந்தா 16 கிலோமீட்டர் 4 மணி நேரம் நடக்கணும். நம்ம ஆல்ரெடி வீடியோ பேசிட்டோம். ஓகேங்களா? இவங்க இதுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. ஆனா TNPSC நமக்கு தெரிந்து இது வரைக்கும் PET physical endurance test அந்த மாதிரியா எந்த மாதிரி எக்ஸாம் அவங்க எடுத்ததும் கிடையாது, அவங்க வைத்ததும் கிடையாது. மேபி டெஸ்ட்டை மட்டும் வச்சுட்டு பிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட் வைக்கக்கூடிய பொறுப்பை TNFSRC கிட்ட கொடுக்கலாம். ஏன்னா அது எங்க நடக்கும் அப்படின்னா பிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட் இதுக்கு முன்னாடி வண்டலூர் ஜூல தான் நடந்திருக்கு. சரிங்களா? வண்டலூர் ஜூல தான் நடப்பாங்க, நடக்க வைப்பாங்க கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையும் ஒரு பேட்ச் வச்சா பிரிச்சு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ வண்டலூர் ஜூ யாரோட கண்ட்ரோல் தான் இருக்கு? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல் தான் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? அப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட பிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட்டை மேபி கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு சேஞ்சஸ் வரலாம். இவங்க டெஸ்ட் மட்டும் வைக்கக்கூடிய வேலையை பார்க்க. ஏன்னா இது வரைக்கும் TNPSC இந்த மாதிரி வச்சது கிடையாது. பிசிக்கல் TNUSRB வச்சிருக்காங்க போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு, ஆனா இவங்க வச்சது கிடையாது. ஆனா மெடிக்கல் அதெல்லாம் வந்து நார்மலா வெளியே கொடுத்து பண்ணிடுவாங்க. ரைட்டா? அதான் விடுங்க. ரைட்டா? அப்போ இது ஒரு முக்கியமான பாயிண்ட்பா. இந்த பாயிண்ட் நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அடுத்து பாருங்க, இது வந்து நமக்கு எப்படின்னா ஒரு பாதகமான விஷயமா இந்த டைம்ல நீங்க எடுத்துக்கணும். ஆனா அது பாதகமா இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஓகேங்களா? ஏன் அப்படி பாருங்க, TNPSC அவங்களுடைய ப்ராசஸே பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் டிலே தான், கொஞ்சம் சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் டிலே தான் அவங்க. சரிங்களா? ப்ராசஸே வந்து கொஞ்சம் டிலே தான் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குரூப் 4 வச்சாங்க, 2022ல குரூப் 4 வச்சாங்க. 2023 வரைக்கும் அதை வந்து ரிசல்ட்டு ப்ராசஸ் எழுதிட்டு வந்து கவுன்சிலிங் போட்டு வந்து அலோகேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி குரூப் 2 2022ல எக்ஸாம் வச்சாங்க. மெயின்ஸ் ரிசல்ட் சாரி ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் விட்டு மெயின்ஸ் கண்டக்ட் பண்ணி இன்னும் மெயின்ஸ் ரிசல்ட் இன்னும் விடல. அவங்களுடைய ப்ராசஸ் கொஞ்சம் டிலேவாக பண்ணுறாங்க. ஓகேங்களா? அது எல்லா எக்ஸாமுக்கும் டிலே பண்றாங்க நான் சொல்ல வரல. ஓகேங்களா? ரொம்ப பல்கான நம்பருக்கு எக்ஸாமினேஷனுக்கு டிலே பண்றாங்க. அதுக்கு ஒரு வேலிட் ரீசன் சொல்றாங்க, நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, குரூப் 4னா எத்தனையோ லட்சம் பேர் எழுதுனாங்க சொன்னாங்க. ஓகேங்களா? 20 லட்சம் பேர்கிட்ட எழுதுனாங்க. குரூப் 2வா இருந்தா 60,000 கேண்டிடேட் வந்து கிட்டத்தட்ட 60,000 கேண்டிடேட் வந்து 2 பேப்பர் எழுதிருக்காங்க. அதை அவாய்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அவங்க சொல்ற ரீசன் இருக்கு. ஆனா இங்க அப்படி கிடையாது. ஓகேங்களா? மேபி OMRஓ CBT வச்சு சீக்கிரம் கூட பண்ணிக்கலாம். ஆனா TNPSC பொதுவா என்ன பண்றாங்க, அவங்களுடைய ப்ராசஸ் டிலேடு ப்ராசஸ். ஆனா TNFSRC அப்படி கிடையாது. ஓகேங்களா? அவங்களுடைய ப்ராசஸ் எல்லாமே சட சட சடன்னு நடந்துரும். ஓகேங்களா? எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வைப்பாங்க. எக்ஸாம் கூட ரொம்ப கம்மியான டைமிங் தான். நோட்டிஃபிகேஷன் டக்குன்னு வச்சிருவாங்க. ஓகேங்களா? முதல்ல நடத்தும் போது ஓகேங்களா, நடத்தும் கம்மியான டைம் ஒரு 80 நாள் 90 நாள் கொடுப்பாங்க. டக்குன்னு எக்ஸாம், டக்குன்னு ரிசல்ட், டக்குன்னு அடுத்து பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், டக்குன்னு போஸ்டிங், அவ்வளவுதான். போஸ்டிங் போடுற கூட வெயிட்டிங் பண்ண முடியாது. டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் எங்க TNFSRC போர்டை பொறுத்த வரைக்கும். ஓகே, அப்போ இங்க டிலே கிடையாது, ஆனால் இங்கே கொஞ்சம் டிலே ஆகும். ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது TNPSC sorry அந்த எக்ஸாம் எழுதுற கேண்டிடேட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ப்ராசஸ், இந்த ரெண்டு விஷயமும். ஓகேங்களா? என்ன அப்படின்னா இந்த எல்லா எக்ஸாமினேஷன் கண்டிப்பா என்ன விட்டாகணும், ஆன்சர் கீ விட்டாகணும். அது TNPSC விடவே மாட்டாங்க நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? TNPSC answer key விடுவாங்க தான். ஆனா சிபிடியா வச்சா கூட ரெஸ்பான்ஸ் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சிபிடி எழுதுற வச்சுக்கோ. ஓகேங்களா? நம்ம பசங்க கூட assistant jailer examination, jailer examination தான் எழுதுறாங்க. எழுதிட்டு இப்போ 46வது கொஸ்டினுக்கு நான் ஏ கொடுத்துட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா ஆன்சர் பி தான். ஓகேங்களா? இது எனக்கு நிறைய தெரியும். ஆனா இன்னொரு கொஸ்டினுக்கு நான் என்ன கொடுத்தனே தெரியாது. ஒரு 50வது கொஸ்டினுக்கு நான் என்ன எனக்கு ஏன்னா அது கொஸ்டின் எனக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறனால ஏதோ ஒன்று ஃப்ளூக்கில் அடிச்சிட்டேன். ஆனால் நான் என்ன கொடுத்தனே எனக்கு தெரியாது. அதுதான் வந்து அதை நீ என்ன அட்டன் பண்ண, என்ன ஆன்சர், அந்த கொஸ்டின் உனக்கு சரியா தவறா. ஓகேங்களா? இந்த மாதிரி எஸ்எஸ்சியில கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் ரெஸ்பான்ஸ் சீட் அப்படின்னு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது ஒரு PDF வெளியிடுவாங்க. அதுக்கு பேர் தான் என்னது, ரெஸ்பான்ஸ் சீட். அதை TNPSC சிபிடியில் வெளியிட்டதே கிடையாது. ஓகேங்களா? ஆனால் TNFUSRC answer கீயும் வெளியிட்டிருக்காங்க, ரெஸ்பான்ஸ் சீட்டும் வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது TNFUSRC கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? மேற்படி சார் TNPSC வச்ச கொஸ்டின் ஏதாவது நிறைய மிஸ்டேக்ஸ் வருமே சார், ஆன்சர் மிஸ்டேக்ஸ் வருமே சார், அதை வந்து நம்ம பொதுவாக எல்லா எக்ஸாமுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? இங்கேயும் TNFUSRCயில வந்து நானா வந்து ஒரு 4-5 இயர்ஸ் பேக் வந்து நானும் எக்ஸாம் எல்லாம் எழுதியிருக்கேன். FORESTER GUARD எல்லாம் எழுதும்போது இதுலேயும் மிஸ்டேக்ஸ் இருந்தது தான். நம்ம அதை வந்து குறை சொல்ல முடியாது. இதுலேயும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்ததா செஞ்சது. ஓகேங்களா? ஆனால் மிஸ்டேக்ஸை பொறுத்த வரைக்கும் அது அந்த டைம். ஓகேங்களா? அது நம்ம எதுவும் பேசக்கூடாது. ஆனால் மீதி இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் எல்லாமே நம்ம சொன்னபடி தான். ஓகேங்களா? இது நீங்களே வந்து ஜென்ரலாக அனலைஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? எல்லா விஷயம் டிஃபரன்ஸ். அப்போ இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்படியே தான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சின்ன சின்ன மாற்றம் கொண்டு வரலாம். அதுதான் சொன்ன மாற்றம் தான். OMR தான் பொதுவாக வைக்கிறாங்க, CBT கூட வைக்கலாம். யூனிட் வந்து நான் சொன்ன மாதிரி சயின்ஸுக்கு தனியாக அலோகேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜென்ரலாகவே வெயிட்டேஜ் அதிகப்படுத்தலாம். ஓகேங்களா? கொஸ்டின் இது வந்து நம்ம மேக்ஸிமம் மாற்றம் இருக்காது, இந்த கொஸ்டின்ஸ் மாற்றம் இருக்காது. அதே மாதிரி இந்த வெயிட்டேஜ் சொன்னோம்ல அதுதான். அப்புறம் நோ பிஇடி அது மேக்ஸிமம் நம்ம சொன்ன மாதிரி தான் இருக்க போகுது. ஓகேங்களா? ஏன்னா இவங்க வந்து TNPSC அது அவங்களுக்கு ஒரு வேலை கிடையாது, எக்ஸாம் கண்டக்ட் பண்றது. அப்படியே தூக்கி அது ஒரு சின்ன வேலை தானே. ரிசல்ட் கையில் கொடுத்தாங்கன்னா அவங்க பார்த்துக்க போறாங்க, பிசிக்கல் இன்டெலிஜென்ஸ் இவங்க பார்த்துக்குவாங்க. ப்ராசஸ் இதே தான். ஓகேங்களா? அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்க வைக்கணும். ஓகேங்களா? அது நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? என்ன சொல்கிறது. ஓகே, இவ்வளவுதான் நம்ம வந்து ரெண்டுக்கும் உரிய டிஃபரன்ஸ். ஓகேங்களா? ரைட். எனிவே இப்போ அடுத்த கட்டமாக நம்ம எப்படியெல்லாம் படிக்கணும், ஓகேங்களா? இந்த எக்ஸாமினேஷனுக்கு எப்படி தான் அணுகணும், ஓகேங்களா? அடுத்த கட்டமாக மேபி ஒரு தோராயமா நம்ம என்ன எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் வரலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் இயர் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க எல்லாம் கொடுத்துட்டோம். நம்ம கூடிய விரைவிலே வந்து என்னதான் கொடுக்குதானா ஆன்சர் கீ. ஓகேங்களா சார்? ஆன்சர் கீ சொல்லுவோம், ப்ரீவியஸ் இயரோட கொஸ்டின் பேப்பர் இதெல்லாம் கூட நம்ம லான்ச் பண்றோம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம அகாடமிலையும் பார்த்தீங்கன்னா பேட்சஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி ஆட் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி புக்ஸ் கூட அவைலபிளா இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Thank you.